பிரெளனியன் இயக்கம் Brownian movement. Robert Brown 1827இல் கூழ்மக் கரைசல்களை ஆராய்ந்ததன் விளைவாக கண்டறியப்பட்டதுதான் பிரெளனியன் இயக்கம். கூழ்மக் கரைசலின் பிரெளனியன் இயக்கமானது அதன் இயக்கவியல் பண்பை உறுதிப்படுத்துகிறது. பிரெளனியன் இயக்கம் என்றால் என்ன என்பதை பார்ப்போம். கூழ்மக் கரைசல். இந்த கூழ்ம கரைசலில் சிவப்பு நிறத்தில் உள்ளது பிரிகை நிலைமை, அதாவது கூழ்மத்துகள். நீல நிறத்தில் உள்ளது பிரிகை ஊடகம். இந்த கரைசலை மீ நுண்ணோக்கி வழியாக பார்க்கும் பொழுது என்ன நிகழுகிறது என்பதை பார்ப்போம். கூழ்மத்துகளின் இத்தகைய தாறுமாறான சீரற்ற இயக்கமே பிரெளனியன் இயக்கம் என்று அழைக்கப்படுகிறது. பிரெளனியன் இயக்கத்திற்கான காரணம் பிரிகை நிலைமையானது பிரிகை ஊடகத்துடன் மோதுவதே பிரெளனியன் இயக்கத்திற்கு காரணம். கூழ்மத் துகள்கள் தொடர்ந்து பிரிகை ஊடக மூலக்கூறுகளுடன் மோதுவதால் அவை தாறுமாறான சீரற்ற தொடர் இயக்கத்தை பெறுகின்றன. இந்த நிகழ்வு கூழ்மத் துகள்களின் பிரெளனியன் இயக்கம் என்றழைக்கப்படுகிறது. பிரெளனியன் இயக்கத்தின் முக்கியத்துவம்: 1. அவகேட்ரோ எண்ணை கண்டறியலாம். 2. வெப்பநிலை அதிகரிக்கும் போது கூழ்மத் துகள்களின் ஓயாத அதிவேக இயக்கமும் அதிகரிப்பதால் இயக்கவியல் கொள்கையை உறுதிப்படுத்தலாம். 3. கூழ்மத் துகள்களின் நிலைப்புத்தன்மையை அறியலாம். புறப்பரப்பு வேதியியலில் கூழ்மங்களின் இயற்பண்புகளை மேலும் தெரிந்து கொள்ள SREEDHAR'S EASY CHEMISTRY சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.